Hello everyone, I am Prem Kumar, Tamil faculty, Namma Vetri I A S Academy. இந்த ஒரு அப்படிங்கிற வார்த்தை ஆஹ் என்னைக்குமே உயிரெழுத்து தொடங்கக்கூடிய ஒரு வார்த்தைக்கு முன்னாடி மட்டும்தான் அமையணும். அது எப்படி சார் அப்படின்னா, இதுல பாருங்க, நம்ம சிறு வயதுல நம்ம கேட்ட அந்த கதையில கூட அவங்க என்ன சொல்லுவாங்க, ஒரு ஊர்ல ஒரு ராஜா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு ஊரில் அப்படிங்கும் பொழுது ஒரு அப்படிங்கிற வார்த்தைக்கு பக்கத்துல ஊரில்னு சொல்லக்கூடிய ஒரு உயிரெழுத்து தானே இது. இந்த ஊரில் அப்படின்னா ஒரு உயிரெழுத்து. என்னைக்குமே உயிரெழுத்து தொடங்கக்கூடிய வார்த்தைக்கு முன்னாடி ஓர் அப்படிதான் வரணும். என்னைக்குமே உயிர்மை எழுத்து தொடங்கக்கூடிய ஒரு வார்த்தைக்கு முன்னாடி ஒரு அப்படி வரணும். இதுல வந்து தவறு இருக்கு, நம்ம அது என்ன தவறு அப்படிங்கிறத நம்ம சால்வ் பண்ணும்போது பார்த்துக்கலாம். என்னைக்குமே மறுபடியும் சொல்லிடுறேன், உயிரெழுத்து தொடங்கக்கூடிய எழுத்துக்கு முன்னாடி ஓர் அப்படிங்கிறது தான் வரணும். உயிர்மை எழுத்து தொடங்கக்கூடிய எழுத்துக்கு முன்ன முன்னாடி ஒரு அப்படிங்கிற வார்த்தை தான் வரும். ஸோ இதுதான் ஒரு ஓர் இரண்டுக்குமான வித்தியாசம், வேறுபாடு. இதுல பாருங்க, இதுல தவறு என்ன அப்படின்னா, இங்க இலை அப்படின்னு இருக்கு. இலை அப்படிங்கிறது ஈ அப்படிங்கிற முதல் எழுத்து பாருங்க, ஒரு உயிரெழுத்து. நான் என்ன சொன்னேன், ஒரு உயிரெழுத்து தொடங்குச்சு அப்படின்னா உயிரெழுத்து தொடங்கக்கூடிய எழுத்துக்கு முன்னாடி ஒரு வருமா ஓர் வருமா அப்படின்னு இப்ப யோசிச்சு பாருங்க, ஈஸியா புரியும். ஒரு அப்படிங்கிறது மெய் எழுத்துக்கு தான் வரணும். உயிரெழுத்து தொடங்கக்கூடிய எழுத்துக்கு முன்னாடி ஓர் மட்டும்தான் வரணும். அப்போ இந்த இடத்துல பாருங்க, ஒரு இலை அப்படிங்கிறது தவறு, ஓர் இலை அப்படிதான் சொல்லணும். அப்போ நம்ம தாத்தா பாட்டி எல்லாம் நம்மளை ஏமாத்திருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு ஊரில் ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தானா அப்படிதான் நம்ம நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி சொல்லக்கூடாது. ஓர் ஊரில் ஒரு ராஜா இருந்தான் அப்படிதான் நம்ம சொல்லி அவங்க சொல்லி கொடுத்துருக்கணும். அவங்க நம்மளுக்கு ஏமாத்திருக்காங்க. ஸோ இப்போ நான் உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிருக்கும். ஆஹ் நீங்க உங்க பசங்களுக்கு இல்ல உங்க பேர பசங்களுக்கு சொல்லி கொடுக்கும் பொழுது அந்த வழக்கத்தை மாத்தி ஈஸியா புரிய வச்சிருங்க, சரிங்களா? ஓர் ஊரில் ஒரு ராஜா இருந்தார் அப்படிதான் சொல்லணும், ஒரு ஊர்ல அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏன்னா ஒரு ஊரில் அப்படின்னு சொல்லும் பொழுது உயிரெழுத்து ஊ அப்படிங்கிறது உயிரெழுத்து, உயிரெழுத்து தொடங்கக்கூடிய எழுத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வார்த்தை ஒரு வரக்கூடாது, ஓர் மட்டும்தான் வரணும். அப்போ ஓர் ஊரில் அப்படிங்கிறது தான் சரி, கரெக்டு. ஒரு இலை அப்படிங்கிறது தவறு. இலை அப்படிங்கிறதுல ஈ வந்து உயிரெழுத்து, அப்போ ஈ வந்துருச்சு அப்படின்னா இதுக்கு முன்னாடி ஓர் தான் வரணும். அப்போ ஓர் இலை என்பதே சரி, சரிங்களா? இப்போ அடுத்தது பாருங்க, ஓர் மனிதன் அப்படின்னு கொடுத்துருக்கேன். இப்போ உங்களால ஈஸியா போட முடியும். ஓர் மனிதன் அப்படிங்கும் பொழுது இந்த மா இருக்கு, இந்த மா வந்து உயிரெழுத்தா மெய் எழுத்தா உயிர்மெய் எழுத்தா சொல்லுங்க பாப்போம். அப்போ ஆஹ் இந்த மா அப்படிங்கிறது ஒரு உயிர்மெய் எழுத்து, அதாவது உயிரும் மெய்யும் சேர்ந்தது. இம்மு கூட்டல் ஆ, அதுதான் மா. இம்மு கூட்டல் இந்த இம்மு கூட்டல் அ அப்படிங்கிறத தான் ம அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த அ அப்படிங்கிறது ஒரு உயிரெழுத்து, இந்த இம் அப்படிங்கிறது ஒரு மெய்யெழுத்து. இந்த உயிரும் மெய்யும் சேர்ந்ததுதான் உயிர்மெய் எழுத்து. உயிரும் மெய்யும் சேர்ந்தது உயிர் மெய்யெழுத்து, அதைத்தான் ம அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? இப்போ இதுல பாருங்க, ம இப்போ ஒரு உயிரெழுத்துல தொடங்கக்கூடிய வார் எழுத்து இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு முன்னாடி ஓர் வரும் அப்படின்னு நம்ம சொன்னோம். அதே மாதிரி உயிர்மெய் எழுத்து தொடங்கக்கூடிய வார்த்தைக்கு ஒரு எழுத்துக்கு முன்னாடி ஓர் வரக்கூடாது, ஒரு மட்டும்தான் வரணும். அப்போ ஓர் இலை அப்படிங்கிறது சரி. இதுல ஓர் மனிதன் அப்படின்னு சொல்லக்கூடாது, ஒரு மனிதன் அப்படிதான் சொல்லணும். இப்போ நம்ம தாத்தா பாட்டி கதைக்கு வருவோம். ஆஹ் என்ன சொல்லுவாங்க? ஒரு ஊர்ல ஒரு ராஜா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. எப்படி அதை நம்ம எப்படி திருத்தி எழுதணும்? ஓர் ஊரில் ஒரு ராஜா அப்படிதானே படிச்சு பார்த்தோம். ஏன்னா ராஜா அப்படிங்கிற வார்த்தையில ரா அப்படிங்கிறது ஒரு உயிர்மெய் எழுத்து. உயிர்மெய் எழுத்துக்கு தொடங்கக்கூடிய எழுத்துக்கு முன்னாடி என்ன வரும்? ஒரு வருமா ஓர் வருமா? ஒரு தான் வரணும். அப்போ இந்த ம மனிதன் அப்படிங்கிறது ஒரு உயிர்மெய் எழுத்துல தொடங்கக்கூடிய ஒரு வார்த்தை, அதுக்கு முன்னாடி ஓர் வரக்கூடாது, ஒரு தான் வரணும். அப்போ ஓர் மனிதன் என்பது ஓர் மனிதன் என்பது தவறு, ஒரு மனிதன் என்பதே சரி. இப்ப அடுத்தது பார்க்கலாங்களா? இப்போ இதுல பாருங்க, ஒரு அரசன் அப்படின்னு இருக்கு. இந்த அரசன் அப்படிங்கிற வார்த்தையில அ அப்படிங்கிறது ஒரு உயிரெழுத்து. உயிரெழுத்து தொடங்கக்கூடிய எழுத்துக்கு முன்னாடி ஒரு வரணுமா ஓர் வரணுமா அப்படின்னா இப்போ உங்களுக்கு ஷுவர் ஷாட்டா போட முடியும், ஓர் மட்டும்தான் வரணும். ஓர் அரசன் என்பதே சரி. இதுல பறவைன்னு இருக்கு. இந்த பறவை பாருங்க, இப்பு கூட்டல் அ ப, இப்பு கூட்டல் அ, உயிரெழுத்து மெய்யெழுத்து ரெண்டும் சேர்ந்ததுதான் ப அப்படின்னு வரும். அப்ப இது உயிர்மெய் எழுத்துல தொடங்கியிருக்கு. உயிர்மெய் எழுத்துல தொடங்குறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது ஒரு வருமா ஓர் வருமா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஓர் வரக்கூடாது, ஒரு அப்படிதான் வரணும். அப்போ ஒரு பறவை அப்படிதான் சொல்லணுமே தவிர ஓர் பறவை அப்படின்னு சொல்லக்கூடாது. இதுவும் தவறு. சரிங்களா? இப்போ இதுல கொஸ்டின் எப்படி சார் கேட்பாங்க அப்படின்னா, தவறானவற்றை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு சொல்லி கீழே நாலு ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. இந்த நாலு ஆப்ஷன்ல இந்த நாலுமே இருக்கும். இந்த நாலுல ஏதாவது ஒண்ணு கரெக்டா கொடுத்துருவாங்க. அந்த கரெக்டா இருக்கக்கூடிய ஒண்ணா நீங்க ஈஸியா ஆப்ஷன் செலக்ட் பண்ண போறீங்க. அப்படி இல்லைன்னா நாளையுமே கரெக்டா கொடுத்துட்டு அதுல ஏதாவது ஒரு தவறை கொடுத்துருவாங்க. அந்த ஒரு தவறானவற்றை தேர்ந்தெடுக்கவும் அப்படின்னு கொடுத்துருவாங்க. அதுல என்ன தவறு இருக்கு அப்படிங்கிறத நீங்க ஈஸியா கண்டுபிடிக்கணும். அதுதாங்க, இவ்வளவுதான் ஒருமை பன்மையில எல்லாம் வரும். ஒரு ஓர் அப்படிங்கிறதுக்கான வேறுபாடு என்ன அப்படிங்கிறத நீங்க பார்த்துருப்பீங்க. இந்த தூ எதுக்கு வரும் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிருக்கும். அதுக்கு பிறகு இந்த ஒருமை பன்மை பாக்ஸ் அந்த பாக்ஸ் டேபிள் காலம் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஒருமை பன்மையில இந்த மாதிரி கொஸ்டின் எல்லாம் எப்படி சால்வ் பண்றது அப்படிங்கிறத பார்த்துருப்போம். இதுல அடுத்தது இன்னொன்னு இருக்கு. ஒரு ஓருக்கே இவ்வளவு இருக்கே சார், அதே மாதிரி அது இது அது இதுக்கெல்லாம் ஒரு சின்ன வேறுபாடு இருக்கு. அதுவும் என்ன அப்படிங்கிறத ஈஸியா பார்க்கலாம். சரிங்களா?
எந்த இப்போ ஒரு அப்படிங்கிறது ஒரு உயிர்மெய் எழுத்துக்கு முன்னாடி வரும், ஓர் அப்படிங்கிறது ஒரு உயிரெழுத்துக்கு முன்னாடி வரும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தோம். இப்போ அதே மாதிரிதான் கீழே அஃது அப்படிங்கிறது, அஃது அது இது ரெண்டுமே ஒண்ணுதான். இதுவும் அதே மாதிரிதான். அஃது அப்படிங்கிறது ஒரு உயிரெழுத்து தொடங்கக்கூடிய வார்த்தைக்கு முன்னாடி வரணும். அது அப்படிங்கிறது உயிர்மை எழுத்து உயிர்மை எழுத்து தொடங்க தொடங்கக்கூடிய வார்த்தைக்கு முன்னாடி வரணும். சரிங்களா? உயிரெழுத்து தொடங்கக்கூடிய வார்த்தைக்கு முன்னாடி அஃது வரணும், உயிர்மை எழுத்து தொடங்கக்கூடிய வார்த்தைக்கு முன்னாடி அது வரணும். ரெண்டுத்துக்கும் அவ்வளவுதான் வித்தியாசம். அஃது அப்படின்னா ஒரு அது நடுவுல இந்த ஆயுத எழுத்து மட்டும் சேர்ந்திருக்கும், அதைத்தான் அஃது அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஒரு இடத்த ஒரு ஒரு பொருளையோ ஒரு இடத்தையோ சுட்டி காட்டுறதுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? உம் இது இது என்ன அப்படின்னு கேட்போம். அதை கை நீட்டி அது என்ன இது என்ன அந்த மாதிரி ஒரு சுட்டி காட்டுறதுக்காக அது என்ன இது என்ன அப்படின்னு கேட்போம். அது என் வீடு, இது அவன் வீடு, அது என் நண்பன், இது அந்த மாதிரிலாம் சொ பேச்சு மொழிக்கு சொல்றோம் இல்லையா? ஸோ அதே மாதிரிதான் அஃது அப்படிங்கிறது ஒரு உயிரெழுத்து தொடங்கக்கூடிய வார்த்தைக்கு முன்னாடி அஃது என்பது பயன்படும். மெய்யெழுத்து தொடங்கக்கூடிய வார்த்தைக்கு முன்னாடி அது என்பது பயன்படும். இது என் வீடு அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு. இதுல பாத்தீங்க அப்படின்னா அது அது இது இஃது இந்த நாலுமே பாருங்க, இஃது அப்படின்னு சொல்லலாம், அது கூட சேர்த்து இது அப்படின்னு சொல்லலாம். இப்போ என் வீடு அப்படிங்கிற எழுத்து வார்த்தையில முதல் எழுத்து பாருங்க, ஏ அப்படின்னு இருக்கு. ஏ என்பது ஒரு உயிரெழுத்து. ஸோ நாம எப்படி ஒரு ஓர் ரெண்டுக்கும் ஓர் அப்படிங்கிறது ஒரு உயிரெழுத்து தொடங்கக்கூடிய சொல்லுக்கு முன்னாடி அமையும் அப்படின்னு பார்த்தோமோ அதே மாதிரி ஆஹ் இதுலயுமே உயிரெழுத்து தொடங்கக்கூடிய ஒரு வார்த்தைக்கு முன்னாடி அஃது அப்படின்னு தான் வரணும். அஃது இஃது அப்படின்னு சொல்லி இந்த ஆயுத எழுத்து சேர்த்து வரக்கூடிய சுட்டு எழுத்து தான் வரணும். அதே மாதிரி என் அப்படின்னு பாருங்க, ஏ அப்படிங்கிறது உயிரெழுத்தா, அப்போ உயிரெழுத்து தொடங்கக்கூடிய வார்த்தைக்கு முன்னாடி இது அப்படின்னு வரக்கூடாது, இஃது அப்படிதான் வரணும். இஃது என் வீடு, அஃது என் வீடு அப்படிதான் சொல்லணுமே தவிர இது ஆஹ் என் வீடு அது என் வீடு அந்த மாதிரி சொல்லக்கூடாது. ஸோ அடுத்தது பாருங்க, ஆஹ் அது நல்ல மருந்து அப்படின்னு இருக்கு. இந்த நல்ல அப்படிங்கிற வார்த்தையை பாருங்க, இதுல முதல் எழுத்து என்ன அப்படின்னா ம அப்படின்னு இருக்கு. அதாவது ஒரு உயிர்மை எழுத்து. உயிரெழுத்து தொடங்கக்கூடிய எழுத்து ஒரு வார்த்தைக்கு முன்னாடி அஃது இஃது அப்படி வரணும். இதே உயிர்மை எழுத்து தொடங்கக்கூடிய ஒரு வார்த்தைக்கு முன்னாடி அது இது மட்டும்தான் வரணும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த நல் இந்த ந அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நல்ல மருந்து அப்படின்னு இங்க இருக்கா, இந்த ந வந்து ஒரு உயிர்மை எழுத்து. அப்போ இதுல இதுக்கு முன்னாடி அஃது வரக்கூடாது, அது நல்ல மருந்து அப்படிதான் சொல்லணும். சரிங்களா? ஸோ இதுதான் அஃது இஃது இரண்டுக்குமான வேறுபாடு. ஒரு ஓர் இரண்டுக்குமான வேறுபாடு என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி கீழே இதை பாருங்க, அது இந்தியா அப்படின்னு இருக்கு. இப்போ உங்களுக்கு நல்லா ஈஸியா ஆப்ஷனை போடுவீங்க.
இந்தியா அப்படிங்கிற வார்த்தையில வார்த்தையில முதல் எழுத்து இ அப்படிங்கிற ஒரு உயிரெழுத்து இருக்கு. உயிரெழுத்து தொடங்கக்கூடிய எழுத்து வார்த்தைக்கு முன்னாடி அஃது வரணுமா அது வரணுமா அப்படிங்கிறத ஈஸியா உங்களால போட முடியும். ஸோ இந்த இடத்துல அஃது வரக்கூடாது, இது தவறு. அக் அது வரக்கூடாது, இது தவறு. அஃது அப்படிதான் சொல்லணும். அஃது இந்தியா அப்படிதான் சொல்லணும். இந்த இடத்துல பாருங்க, இஃது நமது நாடு அப்படின்னு இருக்கு. நமது அப்படிங்கிற வார்த்தையில முதல் எழுத்து பாருங்க, உயிர்மை எழுத்து. அப்போ உயிர்மை எழுத்துல தொடங்கக்கூடிய வார்த்தைக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வார்த்தை இது நமது நாடு அப்படிதான் இருக்கணும். இஃது அப்படின்னு வரக்கூடாது. ஸோ இது எங்க வரணும், இஃது எங்க வரணும், அது எங்க வரணும், அஃது எங்க வரணும், ஒரு எங்க வரணும், ஓர் எங்க வரணும், து எங்க வரணும் அப்படிங்கிறத இப்போ இந்த செஷன்ல ஃபுல்லா பார்த்துட்டோம். அடுத்தது இன்னும் இதே மாதிரி ஒருமை பன்மையில இன்னும் கொஞ்சம் இருக்கு, பல சில எங்க வரணும் அப்படிங்கிறது பார்த்துடலாம்.